மகர ராசிக்கு 6ஆம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம் இது. அதாவது ஆண்டுக்கோளில் குரு வந்து 6ல் இருக்கிறதுனால மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உபாதை இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன தீர்வு, என்ன வைத்தியம், என்ன பண்ணுறதுனால உடல் உபாதை வருது, எதை செய்யக்கூடாது, இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தெரிந்து அந்த வைத்தியத்தை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அது நல்லபடியாக கேட்கும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். இது வந்து முதல் பலன். ரெண்டாவதாக, யாருக்கெல்லாம் வந்து பிரயாண தடை இருக்கிறதோ அந்த தடையானது விலகும். வெளியூருக்கு போகணும் அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், அதுக்கான ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. ஆனால் போகிறதுக்கான வாய்ப்பே வரலை, என்ன பிளான் பண்ணாலும் ஏதாவது ஒன்று தடையாகுது, போகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்து அதற்கான முன்பதிவு டிக்கெட்லாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகும். கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்க, குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது போக முடியலன்னு சொன்னால் அது இப்போது உங்களுக்கு சரியாகும். இப்படியாக பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.